அத்தா, உங்க சந்தோஷமான வாழ்க்கையில நான் ஏன் தடையா இருக்கணும்? நான் ஏதாவது தவறுதலா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
அமுதா, என் மேல இருக்கிற ஆத்திரத்துல குழந்தை குடிக்கிற தண்ணியை கூடவா தட்டி விடணும்?
கணவனுக்கு பிரியம் இல்லைன்னா மனைவிதான் சாகணுமே தவிர குழந்தையை பலி கொடுக்க கூடாதுன்னு தட்டி விட்டுட்டேன்.
அமுதா, இவ்வளவு பயங்கரமான முடிவுக்கா போயிட்டேன். இந்த குழந்தையை விட்டு சாகிறதுக்கு உனக்கு எப்படி அமுதா மனசு துணிஞ்சுது? வேண்டாம் அமுதா, வேண்டாம். இனிமே இந்த மாதிரி முடிவுக்கு போகாது. அமுதா, இதப்பா, இந்த நிமிஷத்துல இருந்து என்ன மறந்துடும்படி இன்னைக்கே ஒரு லெட்டர் எழுதி போட்டேன். நடந்ததையெல்லாம் மறந்துடு. வா
எங்க ஊர்ல இருக்கவே எனக்கு பிடிக்கல. மனவெறுத்து எங்க போறதுன்னு தெரியாம வீட்டை விட்டே புறப்பட்டு கடைசியா உங்களை மைசூர்ல சந்திச்சு. இதுதான் என் கதை.
விமலா, நீ மனமாற நேசிச்ச காதலன் உன்னை கல்யாணம் செய்துக்க மறுத்துட்டாருன்னு சொன்னே தவிர அந்த நபர் யாரு எவருன்னு சொல்லலையே.
வேண்டாம் பங்கஜம்,
உனக்கும் நல்ல காலம் வரும். நீ மனசுல நினைச்ச காதலனே திரும்ப வந்து உன்னை கல்யாணம் செய்துகிட்டாலும் செய்துக்குவார்.
பகற்கனவுதான் பங்கஜம். அவர் இப்போ தனிமையிலே இல்லை, ஒரு குழந்தைக்கு தகப்பனாக இருக்கிறாரு.
உன் உள்ளத்தை புரிஞ்சிக்காத அந்த ஆள் ஒரு நல்ல இதயம் இல்லாத மனுஷனா தான் இருப்பார். நேர்ல சந்திச்சா நானே நியாயம் கேட்டுடுவேன். விமலா, இங்க இருக்க வளர்த்த பாவி அந்த மனுஷனை நம்பி நீ எந்த விஷயத்தையும் சொல்லிடாத. அவர் சொல்றதையும் நீ கேட்டுடாத. என்ன
பங்கஜம், என் உற்றார் உறவினர் மனைவி அனைவரும் உன்னை வெறுக்கின்றனர், என்னையும் நிந்திக்கின்றனர். ஆகையால் இதுவே என் கடைசி கடிதமாக கொண்டு என்னையும் நீ மறந்துவிடு, உன்னையும் நான் மறந்து விடுகிறேன். இதை மீறி என்னை மீண்டும் நீ சந்திக்க விரும்பினால் என் மனைவி, குழந்தை இவர்களை நான் காணவே முடியாது. வேலு.
பங்கஜம், பங்கஜம்,
என்கிட்ட யாரும் எதையும் கேட்க வேண்டாம்.
பங்கஜம், இத பாரு. சந்தோஷத்தோட வந்த இப்ப ஏன் இப்படி சஞ்சலப்படுற?
விமலா, இந்த கடிதத்துல வந்த செய்தி என் வாழ்க்கைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டது.
வேலு, பங்கஜம், எங்க ஊர் டவுன் பஸ் முதலாளி வேலுவா?
ஆமா, அவரேதான்.
பங்கஜம்,
என்கிட்ட யாரும் பேச, நான் தனிமையில இருக்க விரும்புறேன்.
ஐயா வாங்க வாங்க வாங்க. ஆமா, அன்னைக்கே உங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டு வந்தனே.
எனக்கே சீட்டு கொடுத்து வந்துட்டியா?
இந்த வீட்டு விலாசி சீட்டு கொடுத்துட்டு வந்தனே சொல்ல வந்தேன். ஆமா, இன்னைக்கு வந்தீங்களே.
ஓய், எங்கயா வர முடியுது? பிசினஸ் ஒரிஸ் அது இதுன்னு எத்தனை இருக்கு?
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஏய், பாட்டுங்கடா.
சாப்பிடுங்க.
ஐயோ, என்ன இந்த வியாதி தீரலையா நமக்கு?
எங்க ஐயா தீருது?
தீர்ந்துரும் தீர்ந்துரும்.
கட்டையோட ரெண்டு சூடு போட்டா அப்படியே தீர்ந்து போயிடும்.
மலை கல்லாலே அப்படியே வச்சு கட்டி வச்சிருக்கியா?
இது என்னங்க பிரமாதம். இன்னும் நாலு அடுக்கு மெத்த கட்ட போறேன். அது போக அண்டர் கிரவுண்ட் ஓஹோ கட்ட போறேன்.
மனுஷன்
ஐயா உங்க கைத்தடியா?
ஆமாங்க, இவர் யாரு?
நான் இந்த வீட்டுக்கு உங்க ஊர்ல டவுன் பஸ்
அட சொல்லு, அதிகாரின்னு சொல்ல.
ஆளையே தீர்த்து கட்டுகிறேன்.
அவன் என்ன பய பொடி பய, நம்ம கையில ஒரு ரவுண்டுக்கு வருவானா? அவனை தொலைக்கத்தானே நாங்க ரெண்டு பேரும் உங்க கூட இருக்கோம்.
அவர்தான் ரொம்ப சிரமப்பட்டு போட்டிருக்கீங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல.
எடுத்துக்க, பரவாயில்ல. என்ன காப்பி மாதிரியே இல்ல,
டீங்க ரோஜா மலே போங்க.
டீ மாதிரியே இல்லையா? ரோஜாப்பு மாதிரி இல்லையே.
அது சரி, அது போகட்டும். இந்த வேலுங்கிறவர் இருக்காரு, அவர் எங்களுக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளவர். அவர்கிட்ட இந்த பிசினஸ் விஷயமா சில சமாச்சாரங்கள்லாம் நாங்க பேச வேண்டியிருக்கு. அவர் வந்த உடனே நாங்க ராயப்பேட்டை உட்லண்ட்ஸ்ல இருக்கோம். அங்க வந்து சொல்லிடுறா.
வர்றேன்.
கூட வேணா அவர் வரட்டுமே.
அது நல்லதானே? வாமையா.
நானே கூட வந்து தானே.
ஏய், பாட்டில் எடுத்து ஆமா போங்க.
விமலா, பங்கஜத்துக்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி பலனே இல்லை. மேற்கொண்டு நீ இங்க இருக்கிறது முறையில்லை. வேலுவை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை. புறப்படு, தாமதிக்காதே. வேலு வராம இருக்க வழி செய். வேலு இங்க வராம இருக்க உடனே வழி செய். புறப்படு, தாமதிக்காதே.
பங்கஜம், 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 பங்கஜம்
வந்துட்டீங்களா? ஏன் எனக்கு இப்படி கடிதம் எழுதுனீங்க?
பங்கஜம், நீ தவறுதலா நினைப்பேன்னு உங்ககிட்ட விஷயத்தை சொல்றதுக்காக உடனே புறப்பட்டு வந்தேன். இங்க பார், முகத்தை கைவிட்டு முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க, பாக்கி விவரத்தை நான் அப்புறம் சொல்றேன். போ.
பங்கஜா, பங்கஜா.
ஏய்யா அடுத்த தெருவில் இருந்து கத்துற, பக்கத்துல வந்து சொல்ல.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சி போன கணவன் வீடு திரும்பலே. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சி போன கணவன் வீடு திரும்பலே. பட்டு மெத்த விரிச்சு வச்சேன் சும்மா கிடக்குது, பசும் பாலை காய்ச்சி எடுத்து வச்சேன் ஆறி கிடக்குது. பட்டு மெத்த விரிச்சு வச்சேன் சும்மா கிடக்குது, பசும் பாலை காய்ச்சி எடுத்து வச்சேன் ஆறி கிடக்குது. குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சு போன கணவன் வீடு திரும்பலே. தலைய வாரி பூ முடிச்சேன் வாடி வதங்குது, தலைய வாரி பூ முடிச்சேன் வாடி வதங்கு. சதா தெருவில் வந்து நின்று நின்று காலம் கடக்குது, சதா தெருவில் வந்து நின்று நின்று காலம் கடக்குது. குழந்தை அப்பா எங்கே என்று என்னை கேட்குது, குழந்தை அப்பா எங்கே என்று என்னை கேட்குது. நெஞ்சம் வருந்தி வருந்தி அழுது அழுது கண்ணும் நோகுது.
நெஞ்சம் வருந்தி வருந்தி அழுது அழுது கண்ணும் நோகுது. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சே போன கணவன் வீடு திரும்பல. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா?
வேலண்ணா கூட மைசூர் போயிருந்தேன். அப்ப குழந்தைக்கெல்லாம் விளையாட்டு சாமான் வாங்கினாரு. இது அங்க இருந்தது. இது முகத்தை பார்த்ததும் உங்க ஞாபகம் வந்ததுன்னு உடனே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இத பார்த்தா உன் முகஜாட இருக்குடா.
அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் பிரியாம இருக்கோம்.
C C C C. ஏண்டா இருக்கா? ஆமா, வேலை இங்க இருக்காரா இங்க இருக்காரா?
இப்ப கூட வீட்டுல அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு வேலைன்னா அங்கதான் போயிருக்காரு.
மன்னாரே, மன்னாரே,
எவ்வளோம்மா? அரே வாங்க.
மன்னாரே, ஆபத்து வந்துட்டது. அங்க மெட்ராஸ்ல பங்கஜம் வீட்டுக்கு வேலு இனிமே வந்தா ஆளையே கொலை செய்யணும்னு ராமுவும் அவனுடைய சகாக்களும் பேசிட்டு இருந்தாங்க. அதை கேட்டதும் வேலு அங்க போகாம தடை செய்யதான் நான் ஓடியாந்தேன்.
ஐயோ, அண்ணா அங்கதானே போயிருக்காரு.
அப்படியா?
ஆமா.
அப்ப நான் இப்பவே போறேன்.
அம்மா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த சமாச்சாரம்?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். வேலு வீட்டுக்கு இந்த விஷயத்தை உடனே தெரியப்படுத்து. நான் முதல்ல புறப்படுறேன்.
இருக்கா, நீ போய் அமுதா அம்மா புறப்பட வேண்டிய ஏற்பாடுலாம் செய். நான் பின்னாடி வர்றேன். அந்த ராம பைய கூட்டத்தை ஒழிச்சு கட்டணும்டா. சரி போனி.
ஆமா, நீங்க எங்க போறீங்க?
தடை செய்யாதே பூங்காவனம். போர் ஆரம்பமாகிவிட்டது. சங்கநாதம் முழங்கி விட்டது. வெற்றியோட திரும்புகிறேன். வீர தமிழ்மணியை விடை கொடு.
அண்ணி, அண்ணி, ஆபத்து வந்துடுது அண்ணி.
என்னப்பா?
அண்ணன் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு மெட்ராஸ் தான் போயிருக்காரு. அங்க அவருக்கு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு பழைய டவுன் பஸ் முதலாளி மக வந்து சொல்லிட்டு போகுது.
என்ன வளர?
இல்ல அண்ணி, உண்மையை தான் சொல்றேன்.
அப்ப புறப்படு, உடனே அத்தானே பாக்கணும்.
வாங்க, காரெல்லாம் ரெடியா இருக்கு.
தூங்க விடுறானுங்களா? இந்த நேரத்துக்கு வந்து உயிரை வாங்குறானுங்க, கதவை தட்டுறானுங்க.
வஞ்சகர்களே, அவரை விட்டு விடுங்க. நாங்கள் உங்களுக்கு என்ன கெடுதி செய்தோம்?
கூச்சலிட்டால் வேலுவை நீ உயிரோடு பார்க்க முடியாது.
அட பாவிகளே, அவரை ஏன் இப்படி இம்சிக்கிறீர்கள்?
இம்சிக்கிறேனா? என் வாழ்க்கை புத்தகத்தில் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை முன்னுக்கு பின் முரணாகவே அத்தியாயங்களை மாற்றி அமைத்து விடான் அந்த வேலு. ஒரு கண்டக்டர் பெண்ணை நான் கல்யாணம் செய்து கொள்ள விரும்பினேன். அவளை அவன் மணம் செய்து கொண்டான். நான் மனம் புரிந்து கொள்ள வேண்டிய என் மாமன் மகளிடம் ஏதோ சொல்லி மயக்கி அவளை ஊரை விட்டே ஓடச் செய்தான். நெடுநாளாக உன்னை நான் சந்திக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தேன். ஒரு மனிதன் எத்தனை இடையூறுகளைத்தான் பொறுக்க முடியும்? அத்தனைக்கும் அவனை பழி தீர்க்க முடிவு கட்டினேன். அவன் அல்லல் படுவதைக் கண்டு ரசிக்க வேண்டும் என்று எண்ணினேன். அதை இன்று முடிக்கப் போகிறேன். எங்கடா தடாவுரா?
வெளியே
போடா நீ வெளியே.
அர்த்த ராத்திரியில் ஒரு வீட்டுக்குள் நுழைந்து இப்படி அநியாயங்களை செய்ய என்ன தைரியம் உனக்கு? யார் நீ?
உனக்கு அறிமுகம் இல்லாதவன், உன் ஆசை காதலனுக்கு தீராத பகைவன்.
அவருக்கு ஒரு தீங்கும் செய்யாமல் மரியாதையா இந்த இடத்தை விட்டு போய்விடு.
பங்கஜம், வேலுவை போல் நீயும் பயமுறுத்துகிறாயா? ஆட்டக்காரி அல்லவா, கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் அதிகமாகத்தான் இருக்கும்.
அயோக்கியனே, வராத என் அருகில்.
அயோக்கியன் நானா வேலுவா?
அவரை பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது உனக்கு?
மனைவி இருக்க மகன் இருக்க உன்னோடு திருந்தலையும் அவன் யோக்கியன், நான் அயோக்கியா?
மானம் கெட்டவனே, அடுத்தவன் மனைவியிடம் இப்படி பேச என்ன தைரியம் உனக்கு?
மலர் பார்க்க மணமண்டபத்திலே மாங்கல்யத்தை உனக்கு கட்டிய கணவனா வேலு?
மனித பண்பில்லாதவனே, புத்தி கெட்டவனே, போவழியே, திருட்டு நாயே.
அன்பு மட்டும் இருக்கிறது பங்கஜம், நீ இல்லாமலா?
பங்கஜா, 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 அக்கா, பங்கஜா, நீங்க, அக்கா, பங்கஜா, அக்கா, நீயா, நீயா உன் முன் வீட்டுக்கா வந்த? பங்கஜா, அக்கா, அக்கா, உங்க கணவரா அவர்? நல்ல சமயத்துல வந்தீங்க. என் கடைசி நேரத்திலேயாவது உங்களை கண்ணால பார்க்க முடிஞ்சதே அக்கா. அக்கா, உங்க வாழ்க்கைக்கு நானே இடத்துல இருந்தது தப்பு. என்ன மன்னிச்சிடுங்க அக்கா, மன்னிச்சிடுங்க அக்கா. அக்கா, அந்த குடும்பக்காரன் அத்தான அந்த ரூம்ல அடைச்சு வச்சிருக்கான். அவரை முதல்ல காப்பாத்துங்க, காப்பாத்துங்க அக்கா.
இத்தனை சம்பவங்களுக்கும் நீதான் காரணமா?
எல்லாம் உனக்காகத்தான் அமுதா. அமுதா, நீ உன் அத்தானை உயிரோடு நீ பார்க்கவே முடியாது.
பழிக்கார, என் அத்தானை என்ன செய்தாய்?
போலீஸ் வருது, போலீஸ் வருது.
பங்கஜம், பங்கஜம், அத்தா, இதுதான் என் தங்கச்சி
பங்கஜம். அண்ணே, இனிமே வருத்தப்பட்டு புண்ணியம் இல்லை. மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை கவனிங்க.
விமலாமா, ரொம்ப thanks.
Amudha. நடந்ததை மறந்துடுங்க. என்ன செய்யலாம், உங்க தங்கைக்கு ஆயுள் அவ்வளவுதான்.
அண்ணே, விமலாமா தான் நம்ம எல்லாரையும் காப்பாத்தினது. இவங்க இல்ல இந்நேரம் என்ன நடந்திருக்குமோ?
விமலா, அன்னைக்கு வேலை கொடுத்து ஆதரிச்சது நீங்க தான். இன்னைக்கு எங்க குடும்பத்தையே உயிரோட காப்பாத்துனது நீங்க தான். இனிமே என் சகோதரி போல நீங்க என் வீட்டிலேயே இருக்கலாம். அமுதா, இறந்த உன் தங்கைக்கு பதிலா விமலாவை உன் தங்கையா பாவிச்சுக்கோ.
என்னடா எப்ப சொல்லிக்கிற வந்துட்டீங்க? தன்னால பெரிய கஷ்டப்பட்டு தலை தெறிக்க ஓடியாந்துருக்கிறோம், கிறங்கி போய். ஆமா, குத்து கொலை வெட்டுனாங்களே, என்ன ஆச்சு?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, எல்லாம் நல்லபடியா தான் முடிஞ்சது.
முடிஞ்சது இல்ல? அது போட்டு பேர பிள்ளை எங்க? மணி பையலங்கடா.
எங்க சண்டையில தம்பி பார்த்து பயந்துட்டா இருந்தா நான் கொண்டு போய் பார்த்தேன்.
தூங்குறான்.
தூக்கிட்டு வரட்டுங்களா?
தூங்குற உள்ள எழுதப்படாதா?
சரிதான், இங்க ஏதோ டிபிக்கல் நடந்திருக்குதுங்க.
அதெல்லாம் ஒரு டிபிக்கல் இல்லைங்க, எல்லா டிபிக்கலும் போயிட்டுது. இனிமே நீங்க இந்த டிபிக்கல்ங்கிற வார்த்தையை விட்டுடுங்க.
டேய், கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணா இப்படித்தான் கஷ்டப்பட வேண்டி வரும். நான் சொல்றத மனசுல நல்லா ஒரு பக்கத்துல போட்டு வை.
ஆமா தம்பி.
தம்பி, இனிமேலாவது ஐயா பேச்ச கேட்டு நல்லபடியா நடங்க.
ஆமா, அப்புறம் என்ன, எல்லாம் நல்லபடியா நடந்துட்டுது. ஊருக்கு புறப்பட வேண்டியது தானே? ஆமா, அங்க பூங்காவனம் புலம்பிக்கிட்டு இருப்பான்.
ஏய், பாத்தியாடா, பைய தாலி கட்டி சொற்ப காலம் தான் ஆச்சு, அதுக்குள்ள பொண்டாட்டி மேல எவ்வளவு அக்கறை பாத்தியா? நீ இருக்கிறிய. சரி சரி, இருந்த வரைக்கும் போதும். இனிமேலாவது அமுதாவோட குடியும் குடுத்தனமா புள்ளையும் குட்டியுமா கண்ணும் கருத்துமா இருக்கணும், தெரிஞ்சுதா?
அப்பா, ஊருக்கு புறப்படலாமா?
யோ இரியா, அதுக்குள்ள ஓன் பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சா? நல்ல ஆளுங்க. சரி, கதை நல்லபடியா முடிஞ்சிருச்சு, எல்லாம் போகலாம்.